Hi friends, welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி ஒரு வாட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். நான் 3 வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வரமிளகா வந்து சேர்த்துக்கோங்க. வரமிளகாவை நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி வரமிளகா நல்லா புஸ்ஸுன்னு ஊதி வருங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் இருக்கிற ஆயில்லையே நம்ம வந்து மற்ற எல்லா பொருளையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் 3 பல் அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே 10 சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் வெங்காயம் சேர்த்து செய்கிற மாதிரியான எந்த சட்னி செஞ்சாலுமே வெங்காயம் நல்லா வதக்கிட்டு செய்யுங்க. சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை நான் தோல் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். தோல் உரிச்சிட்டு நீங்களுமே ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எப்பயும் செய்கிற வேர்க்கடலை சட்னி தானே அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இதில் சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோவை. ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஹாஃப் டீஸ்பூன் நாட்டு சக்கரை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். 2 தோசை சாப்பிட்றவங்க கூட 4 தோசை எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா நாட்டு சக்கரை சேர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஹீட்டில் வந்து முருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. 1 கப் வேர்க்கடலைக்கு அரை கப் தேங்காய் வந்து அளவு கரெக்டாக இருக்கும். அரை கப் தேங்காய் வந்துட்டு நான் சேர்த்துருக்கிறேன். இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வரமிளகாவோட காம்பை எடுத்துகிட்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கின இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைப்பீங்களோ அதளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சுக்கிறேன் நான். ஜாரில் இருக்கிறதையுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி நம்ம வந்து ஊற்றிக்கலாம் இதில். இதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு தாளித்து ஊற்றணுங்க. தாளித்து கொட்டுறதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து நம்ம இதில் கொட்டினோம் அப்படின்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி. இந்த மாதிரி சட்னி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்க அப்படின்னா இதே ஸ்டெப் ஃபாலோ பண்ணி அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. ஒரு தோசை சாப்பிட்றவங்க கூட 2 தோசை 3 தோசை கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.